யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் ஓடு ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் நேற்று தினம் கைது செய்யப்பட்டனர். கொலை சம்பவத்திற்கு பின்னர் குறித்த கும்பல் ஹயஸ்வேனில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்திற்கு தப்பி சென்றபோது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது ஹயஸ் வாகனம், 2 மோட்டார் சைக்கிள்கள், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஆடைகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. நீண்ட காலமாக 2 வன்முறை கும்பலிடையே காணப்பட்ட பகைமை உணர்வே குறித்த கொலை சம்பவத்திற்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவது, யாழ்ப்பாணத்தில் சில மாதங்களுக்கு முன்பு 2 வன்முறை கும்பலை சேர்ந்த நபர்களிடையே மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபருக்கு பிணை வழங்க மற்றைய தரப்பு தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் மறுத்து வந்துள்ளது. அதேவேளை அதற்கு பழி தீர்க்கும் முகமாக சிறைக்குள் உள்ள நபரின் வழிகாட்டலுக்கு அமைய தெல்லிப்பளையில் வட்டி தொழில் செய்யும் ஒருவரின் கொலை செய்யப்பட்டவருக்கான தாக்குதலுக்கான திட்டம் கொடுக்கப்பட்டது. இதன்படி பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வன்முறை கும்பலை சேர்ந்த நபர்கள் இணைக்கப்பட்டு தாக்குதலுக்கான திட்டம் தீட்டப்பட்டது. கொலை செய்யப்பட்ட நபரின் வீட்டில் அருகில் வசிக்கும் நபரொருவரும் இதற்கு ஒத்துழைத்துள்ளதுடன் பிரத்யேக கையடக்க தொலைபேசிகள், சிம்கள் வாங்கப்பட்டு அதனூடாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டபடி தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை திட்டத்தை மேற்கொண்ட வட்டி தொழில் செய்பவர் தனது ஹைஸ் வாகனத்தில் ஏற்றி தப்பி சென்றுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தாலும் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தனியான விசாரணைகளை மேற்கொண்டனர். சம்பவ இடத்தில் பதிவான காணொலி, கொல்லப்பட்ட நபரின் பின்னணி என்பவற்றை வைத்து தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் குறித்த கொலையை புரிந்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், திட்டம் தீட்டியவர்கள் என்ற சந்தேகத்தில் 6 பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் 20 வயது தொடக்கம் 25 வயதுக்குட்பட்டோர் எனவும் நயினாதீவு, கொக்குவில், தெல்லிப்பளை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். இதற்கு உடந்தையாக இருந்த மேலும் இருவரை தேடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான 6 பேரையும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
අර කපද්දී විදිච්ච දෙක. විසි වෙනවනේ. අතට එහෙම කපද්දී නහර.
පේනවනේ?
කඩුව තියන්න බයික් එක.
මේ ටික බලන්න.
ඒක අරන් කිලෝමීටර් 600ක් විතර.
නේද?
ඔව්. උඩ අරන්. එනවා. ඉස්සරහට ඇවිල්ලා කපන්නේ. මේ බයිසිකල් එක තමයි. ඔව්. ඇවිල්ලා කපන්නේ. මේ තියෙන තමයි එලවලා එලවලා කපන්නේ.
මේ නිල් පාට එකක් දැම්මනේ මේකට. නිල් පාට කෑල්ලක් දැම්මා.
නෑ චීෆ්, ඒක ඕනේ නෑ.
ඒ
මේ ෂොපින් බෑග් එකක් දාලා කියලා අපිට මේක කරගන්න පුළුවන්. ෂොපින් එක. ඒක එච්චර පැහැදිලිවම පේන්නේ නෑ. බ්ලඩ් තියෙනවා. ලේ තියෙනවා.
ආලු
அவருக்கு வெட்டுப்பட்ட ஆட்களையும் தெரியாது. இதெல்லாம் பைக்கில் தானே இருக்கு. පේනවනේ?
අඩුව තියන්න බයික් එක.
ඒක අරන් කිලෝමීටර් 600ක් විතර.
නේද?
ඔව්. පුද්ගලික අරන්. එනවා. ඉස්සරහට ඇවිල්ලා කපන්න. මේ බයික් එක තමයි. ඔව්. ඒක කපන්න. මේ තියෙන තමයි එලවල එලවල කපන්න.